Tamil Nadu சிறு தொழில் வளர்ச்சி நிறுவனம் சார்பில் 67 கோடியே 34 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 4 புதிய தொழிற்பேட்டைகள், தனியார் தொழிற்பேட்டைகள் உள்ளிட்ட திட்டப்பணிகளை காணொலி மூலம் இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் MK Stalin. இஸ்லாமிய மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தையும் தொடங்கி வைக்கிறார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை. அதிகபட்சமாக மயிலாப்பூரில் ஒரே இரவில் 8 சென்டிமீட்டர் மழைப்பதிவு. ஈரோடு உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல். தொடர் கனமழையின் காரணமாக சென்னையில் விமான சேவை பாதிப்பு. 14 விமானங்களின் வருகை மற்றும் புறப்பாடு தாமதமானதால் பயணிகள் கடும் அவதி. கரூரில் நாளை கோலாகலமாக நடைபெறுகிறது திமுக முப்பெரும் விழா. பெரியார், அண்ணா, கலைஞர் பெயரிலான விருதுகளை வழங்கி சிறப்புரையாற்றுகிறார் முதலமைச்சர் MK Stalin. கொல்கத்தாவில் இந்தி திணிப்புக்கு எதிராக பெங்கால் போக்கோ அமைப்பு போராட்டம். அண்ணா, கலைஞர் படங்களை தோளில் சுமந்து இந்திக்கு எதிர்ப்பு. உயர்கல்வி நிறுவனங்களில் சாதிய பாகுபாட்டை தடுக்க 2 மாதங்களில் விதிகள் வகுக்க வேண்டும். பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஆதார் பதிவு செய்தவர்கள் மட்டுமே முதல் 15 நிமிடங்களில் ரயில் டிக்கெட்டை முன்பதிவு செய்ய முடியும். புதிய நடைமுறை அக்டோபர் முதல் அமல். பீகாரில் தோல்வியை அறிந்ததும் 1000 ஏக்கர் விவசாய நிலத்தை அதானிக்கு பரிசாக வழங்கிய பாஜக. காங்கிரஸ் கட்சி பரபரப்பு குற்றச்சாட்டு. கிராண்ட் ஸ்விஸ் செஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற வைஷாலிக்கு முதலமைச்சர் MK Stalin வாழ்த்து. இளம் பெண்களின் லட்சிய கனவுகளை உலக அரங்கில் பிரதிபலிப்பதாகவும் பாராட்டு. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய இன்று ஒருநாள் அவகாசம் நீட்டிப்பு. 7 கோடியே 30 லட்சம் பேர் கணக்கு தாக்கல் செய்துள்ளதாக தகவல். CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள். 75% வருகை பதிவு இருந்தால் மட்டுமே பொதுத் தேர்வுக்கு அனுமதிக்க உத்தரவு. கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா தொற்று பரவல் அதிகரிப்பு. அமீபா பாதிப்பால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்தது.
கத்தாரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடி தர திட்டம். 50க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் அவசர ஆலோசனை. உலக ஸ்பீட் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆனந்த்குமார் தங்கம் வென்ற அசத்தல். ஆசிய கோப்பை கிரிக்கெட்டில் சூப்பர் 4 சுற்றுக்கு தகுதி பெற்றது இந்திய அணி. 2 போட்டிகளிலும் ஓமன் அணி தோல்வியடைந்ததால் இந்தியா முன்னேற்றம்.